அனைவருக்கும் வணக்கம். இது வந்து உண்டியல் சேமிப்பு எங்கள் வீட்டு பிள்ளைங்களுடையது. ரெண்டு பிள்ளைங்களும் நாங்கள் கொடுக்குற காசு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுட்டு அப்படியே சேர்த்த ரூபா தான். அதில் இன்றைக்கி நம்ம அவங்களுக்கு ஒரு சைக்கிள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணிவிட்டு உண்டியலை உடச்சோம். முதல்ல பிங்கு கலர் உண்டியல், இது வந்து ரெண்டாவது உள்ளவங்களுக்குள்ளது. அவங்க உண்டியல் நம்ம ஃபஸ்ட்டு உடச்சி அதில் இருக்க பணத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச காசு எப்படி எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு சைக்கிள் வாங்குகிற அளவுக்கு பணம் பத்தலை, கம்மியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா சரி இந்த பணம் காணாது அப்படி இன்னொரு உண்டியல் எடுத்துடலாம், இது மூத்தவங்களுக்குள்ளது. இன்னொரு உண்டியல் எடுத்து அதில் உள்ள காசு எடுத்து அப்படியே அதையும் சேர்த்து பார்த்தோம். ஆனாலும் காசு பத்தலை, கொஞ்சம் தான் இருந்துச்சு. சரி அப்போ என்ன பண்ணுறது, சரி நம்ம ஆசைப்பட்டு கேட்குறாங்க, நம்ம கையிலேருந்து காசு போட்டு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு பிள்ளைங்களோட சந்தோஷம் தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி சைக்கிள் கடைக்கு போயாச்சு. போனோடனே உட்கார வச்சுட்டாங்க. சைக்கிள் பார்க்கலாம் போனோடனே சொல்லிட்டா, ஒரு ரெட் கலர் சைக்கிள் பார்த்துட்டு இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ரெட் கலர் சைக்கிள் தான் அவள் செலக்ட் பண்ண சைக்கிள். விலை எவ்வளோ போட்டிருக்கா, 1200 ரூபா போட்டிருக்காங்க. மற்றபடி பெல்லுக்கெலாம் தனி சார்ஜ் வாங்கினாங்க. போனோடனே செலக்ட் பண்ணி இந்த சைக்கிளை எடுத்துகிட்டு வெளியே கிளம்பியாச்சு. கடைக்காரங்களே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க, பரவாயில்ல இப்போ உங்கள் பிள்ளைங்க இவ்வளோ சேவிங் பண்ணி வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லி பிள்ளைங்களுக்கு வாழ்த்து சொன்னாங்க.
எதுவும் கேட்டா வாங்க.
சைக்கிள் எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு.
ம்.
சைக்கிள் சொன்னாலே சந்தோஷம்தான் பிள்ளைங்களுக்கு. எவ்வளோ அழகாக விளையாடுறாங்க பாருங்கள்.
வாயாலே கொட்டுவானுவ பாப்போம்.
இந்த மாதிரி புது சைக்கிள் கிடச்சோன்னே வீட்டில் வச்சு விளையாடுறது, இதை பார்த்துட்டே நம்ம இருக்கலாம். அவ்வளோ ஒரு அழகாகவும் சந்தோஷத்தில் விளையாடும்போது. ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரு சைக்கிள் தான், தனித்தனி சைக்கிள் வாங்கி கொடுக்கல. ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி விளையாடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்துருக்கோம். வீட்டுக்குள்ளே போனதும் ஒரே விளையாட்டு தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்.